நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
மகிளா காங்கிரஸ் தொடங்கி 40 ஆண்டுகள் நிறைவடைந்து 41ஆம் ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறது. நாடு முழுவதும் ஆண்களுக்கு சரிநிகராக இருக்கின்ற பெண்கள் எல்லா அரசியல் அதிகாரத்தையும் பெற வேண்டும், எல்லா வாய்ப்புகளையும் பெற வேண்டும் என்று மேனாள் பிரதமர் பாரத ரத்னா தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் 73, 74 திருத்தத்தின் மூலம் இதற்கு ஒரு மிகப்பெரிய தீவிரமான மாற்றத்தை உள்ளாட்சி அமைப்புகளில் கொண்டு வந்தார். அந்த அடிப்படையில் அன்னை சோனியா காந்தி அவர்கள் பெண்களின் பாதுகாப்பில் அரவணைப்பாக அரணாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்று 41வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற மகிழா காங்கிரசிற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிய வாழ்த்துக்களையும் அவருடைய பணியை பாராட்டுதலையும் வழங்கியிருக்கிறோம். பெண்களுக்கு சரிநிகரான வாய்ப்பை தர வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கான உரிமைகளை எல்லா தளத்திலும் அவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற முயற்சி எடுத்திருக்கிறோம்.
.in/home அப்படிங்கிறத போய் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான மெம்பர்ஷிப். எதுவும் டாக்குமெண்டேஷன் கேட்கறதில்ல, ஆதார் கேட்கறதில்ல, எதுவுமே கேட்கறதில்ல. ஜஸ்ட் ஒரு 6-7 காலம் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரு, அதற்கு அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பர், அப்புறம் அதோட 100 rupees membership charges Indian National காங்கிரஸ்க்கு டைரக்டா உங்களோட கூகுள் பேல இருந்து உங்களோட அக்கௌண்ட்ல இருந்து நீங்க டைரக்டா செலுத்தி விடலாம். ஓட்டர் ஐடி நம்பருங்கிறது ஆப்ஷனல். அப்புறம் உங்களுடைய மாநிலம், அதுக்கப்புறம் உங்களுடைய பாராளுமன்றம், அப்புறம் உங்களுடைய சட்டமன்றம், அதுக்கப்புறமா ஒரு செல்ஃபி நீங்க கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து நீங்க யார் ரெஃபர் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு நம்பர் அங்க போட்டுட்டு நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ரிசிப்ட், மெம்பர்ஷிப் ரிசிப்ட் வந்து உங்களுக்கு வந்துவிடும். இதுல யார் அதிகப்படியான மெம்பர்ஷிப் செய்யறீங்களோ, மாவட்ட ரீதியாக மாநில ரீதியாக யார் அதிகப்படியான மெம்பர்ஷிப் செய்கிறீர்களோ, மாநில அளவில், மாவட்ட அளவில், பிளாக் அளவில், பூத் அளவில் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்படும். மேலும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். தலைவர் ராகுல் காந்திஜி பற்றி நீங்கள் அறிந்ததே. பெண்களுக்கு என்றுமே ஒரு முன்னுரிமை கொடுக்கும் தலைவர் நமது தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் இன்று கூட நமக்கு ஸ்தாபன நாளில் ஒரு வாழ்த்து செய்தியை அதில் குறிப்பிட்டுள்ளார். அதில் மிகவும் புகழ்ந்து குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் நமக்கு ஒரு வாழ்த்து செய்தியை குறிப்பிட்டுள்ளார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். மணிப்பூரில் பெண்களுக்கு ஏற்படும் கொடுமையை பற்றி கேட்ட ஒரே தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள்தான். ஆனால் பாஜக பெண்களுக்கு ஏற்படும் கொடுமைகளை பற்றி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அகில இந்திய பாஜகவின் தேசிய தலைவியாக இருக்கிறார். அந்த அம்மையார் இப்போதுதான் வாயை திறந்திருக்கிறார். எதற்காக வாயை திறந்திருக்கிறார்? என்ன வந்து ஸ்ரீனிவாசன் அவர்கள் அந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வாயை திறந்திருக்கிறாங்க. அந்த அம்மா என்கிற வார்த்தை பாராளுமன்ற அகராதியில் அநாகரிகமான வார்த்தையா என்று நாங்கள் வானதி ஸ்ரீனிவாசனை பார்த்து கேட்கிறோம். பாஜகவை சார்ந்த குஷ்பு அவர்கள் மணிப்பூரில் கலவரம் ஏற்பட்ட போது, பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது வாயை திறக்கவில்லை. உமன்ஸ் கமிஷன் மெம்பரை ரிசைன் செய்துவிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ்ல, காங்கிரஸ் கட்சியில தாய்மார்கள் பெண்கள் கூட எல்லாம் இல்லையா போய் போராடுறதுக்கு அப்படின்ட்டு வெஸ்ட் பெங்கால் இஷ்யூவை பத்தி கேட்கறாங்க. நான் அந்த அம்மாவை பத்தி பார்த்து கேட்கிறேன். உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்தோட கவர்மெண்ட், உங்களுடைய பாஜகவோட கவர்மெண்ட்ல முசஃபர் நகர்ல 22 வயது பெண், 22 வயது பெண் மார்பகம் அறுக்கப்பட்டு, பெண் உறுப்பில் கத்தி சொருகப்பட்டு, கதிர்வாளால் உடல் சிதைக்கப்பட்டு, கேங் ரேப் செய்யப்பட்டு கொலைப்பட்ட படுத்தப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக குஷ்புவிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? நிர்மலா சீதாராமனிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தை உண்டா? இப்படி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை பற்றி வாய் திறந்து பேசுவதை விடுத்துவிட்டு பேசாமடந்தையாக இருந்து கொண்டு காங்கிரஸை பார்த்து கேள்வி கேட்கும் உரிமை இவர்களுக்கு யார் தந்தது? தமிழ்நாடு மகளிர்